ஹாய், ஒரு குட்டி விழாவை பார்க்கலாமா? லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுலேயே என்ன தெரிகிறது, என்ன மாதிரி பல பேர் இந்த உலகத்தில் இருக்கீங்கன்னு மட்டும் தெரிகிறது.
இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சொன்னா விடுறா.
என் இடமடா அப்படின்னு சொல்லும் போல இருக்கு. நான் இந்த கேக்கை பண்றதுக்குள்ள பல தடங்கல்ங்க. ஏன்னா கேக் செய்யணும் முடிவு எடுத்தா கரண்ட்டுக்காரங்களுக்கு ஒரு பக்கம் மூக்கு வேர்த்துரும் போல, ரொம்ப பவர் கட் ஆகிட்டே இருந்துச்சு.
எது?
அது ஒரு பக்கம்னா வீட்டுக்கு கெஸ்ட் ஒரு பக்கம். கேக்கை பாக்குறதா கெஸ்ட்டை பாக்குறதா சொல்லி எனக்கு பெரிய டாஸ்கா போயிடுச்சு. இன்னைக்கு வேலை கம்மி தான் சொல்லி சிம்பிளா சமையல் பண்ணணும்னு நினைச்சாலும் திடீர்னு வீட்டுல கெஸ்ட் வருவாங்க. நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த கேக்கு என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்காக நான் செஞ்சேன். ஃபர்ஸ்ட் டைம் டபுள் லேயர்ல அந்த கேக் செஞ்சிருந்தேங்க. இந்த அவுட்புட் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்னோட பர்த்டேக்கு ஒரு கேக் செஞ்சு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுல ஒருத்தவங்க மட்டும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கேக்குடைய பேர் வந்து ரசமலாய் சொல்லியிருந்தாங்க. இல்லைங்க, அது குல்ஃபி கேக்கு. அந்த கேக்குடைய வீடியோ வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன்.